அனைவருக்கும் வணக்கம் தேசம் ஓங்குவதற்காக வேளாண் குடியின் பெருமையை மீட்பதற்காக அனைத்து சமூகத்தினரின் உரிமைகளை காப்பதற்காக தன் இன்னுயிர் ஈந்த பெருமகனார் ஐயா இமானுவல் சேகரனார் நினைவுக்கு அஞ்சலி செலுத்துகிறோம் இன்னைக்கு இந்த அஞ்சலி விழாவில் அஞ்சலி செலுத்துவதோடு மட்டுமில்லாமல் பல பெண்களுக்கு தேவையான உதவிகளை விநியோகிப்பதற்கான ஒரு விழா நடக்கவிருக்கிறது அதுக்கு வந்து இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிற என்னுடைய சகோதரர் சிவகுமார் அவர்களும் ஆவடி ராஜேந்திரன் அவர்களுக்கும் மற்ற நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் அனைவருக்கும் இங்கே வந்து என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன் இமானுவல் சேகரனார் ஐயா ஒரு கனவோட அவர் நம்ம அவர் தன்னுடைய உயிரை ஈந்தாரு அந்த கனவு இன்னுமே வந்து நினைவாயிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லாண்டு காலங்களாக பல பத்தாண்டு காலங்களாக இழந்த உரிமைகளையும் இழந்த பெருமையையும் மீட்பதற்காக ஒரு சமுதாயம் போராடி கொண்டே இருக்கிறது பொழுது அது வேளாண்குடி சமுதாயம் மட்டும் இல்லை அவரை பொறுத்த வரைக்கும் ஐயாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு சமூக நீதி வர வேண்டும் அப்படின்னு நினச்சிருக்கு சமூக அநீதி நடக்கும் பொழுது அது எந்த ஒரு சமூகமாக இருந்தாலும் சரி அதில் ஒடுக்கப்பட்டால் உரிமை மறுக்கப்பட்டால் அந்த இடத்துல ஒரு குரல் எழுந்தால் அதுக்கு ஜாதி மதம் இனம் மொழி கட்சி வேறுபாடு எதுவுமே இல்லாம என்னை போன்றவர்கள் வருவாங்க அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் தேவேந்திர கூல வேளாளர்களுடைய உரிமை போராட்டத்துக்கு முழு ஆதரவை நான் தனிப்பட்ட முறையில் மட்டுமல்லாமல் நான் சார்ந்திருக்கும் கட்சி மூலமாகவும் என்னுடைய நான் மிகவும் மதிக்கும் பிரதமர் மோடி அவர்கள் மூலமாகவும் ஒரு சரியான தீர்வை எட்ட என்னாலான அத்தனை உதவிகளையும் நான் செய்வேன் ஏன்னா ஒடுக்கப்பட்டது ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற வார்த்தையே இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அந்த உரிமை நியாயமா எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் இன்றாவது கிடைக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் எங்க தேங்கி இருக்கு எந்த இடத்துல தடையிலிருந்து தடைப்பட்டு நிக்குது தேவேந்திர குல வேளாளர்களுடைய அடையாளம் எங்கே வந்து அப்படியே வந்து நிற்குது அப்படிங்கிறது தெரிஞ்ச செய்தி தான் அதை மறுபடியும் சொல்ல தேவையில்லை எல்லாவற்றுக்கும் ஒரு மாற்றம் வரும் சரியான முன்னேற்றம் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்போட ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவர் வந்து அறுபதுக்கு அறுபது கொண்டாடி இருக்கிறாரு அப்புறம் ஐம்பதாவது திருமண நாளை கொண்டாடி இருக்கிறாரு அதுக்கெல்லாம் நாம வந்து இந்த நேரத்துல இரண்டு வார்த்தைகளையும் தெரிவிச்சுக்கிறோம் கட்சியில் இருக்கிறதுக்கே அருகதை இல்லை அப்படின்னு மூணு தரம் எம்பி ஆகி மினிஸ்டர் ஆகி இத்தனை வருடம் டிராவல் ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கு எத்தனை வருடம் இருக்குங்க ஒரு முப்பது வருட இது இருக்குமில்லையா டிராவல் இருக்குமோ இல்லையா அன்புமணி அவர்களுக்கு ட்வெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ் அவரும் இருக்கிறாரு இத்தனை வருடம் கழிச்சு ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு அது தெரிஞ்சிருக்கு கட்சியில் அவர் இருக்கிறதுக்கு அருகதையே இல்லைங்கிறது தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து அப்போ இனி அடுத்தது எதையெல்லாம் அவர் வந்து இவ்வளோ லேட்டாக வந்து நமக்கு அவர் புரிஞ்சு சொல்ல போறாரு அப்படிங்கிறது தெரியலை மோடி அவர்கள் வந்தா என்னை இப்போவும் கட்டி பிடிச்சிக்குவாரு அப்படின்னு எல்லாம் பேசுறாரு தனிப்பட்ட வாழ்க்கையையும் அரசியலையும் கலப்பதையே நான் வந்து ஏற்க முடியாது பெரியவர் அப்படிங்கிற முறையிலும் ஒரு காலத்தில் தமிழகத்தின் பெரிய சமுதாயமான வன்னியர் சமுதாயத்துக்கு உழைத்தவர் என்கிற முறையிலையும் அவர் மேல் இருக்கக்கூடிய மரியாதை என்றும் மாறாது ஆனா அவருடைய அரசியல் எந்த திசையில போகுதுங்கிறதுல எனக்கு ஏற்ப இல்லை அன்புமணி அவர்களை கட்சியை ஊத்து நீக்கிட்டா அடுத்தது அன்புமணி அவர்களோட இருக்கக்கூடியவர்கள் ஆதரவாளர்களை ஒரு ஒருத்தரா நீக்குவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது கட்சியிலே இருக்க அருகதை இல்லாதவரை இரண்டு முறை மத்திய அமைச்சரா எப்படி இவர் வந்து நாமினேட் பண்ணாருங்கிற கேள்வி வருது அப்போ இவரோட கட்சி கொள்கை என்ன என்னதான் தான் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருதுங்க ரொம்ப தர்ம சங்க தாவரத்தில் ஒரு பிரச்சாரத்துக்கு வந்து போலீஸ் அனுமதி முறையை தமிழரசு வந்து தாவரத்தை பயப்படுறாங்களா பிரச்சாரத்தை இல்லைங்க தமிழக அரசு வந்து பயப்படுறாங்களா பயமுறுத்துறாங்களா அப்படிங்கிறது நீங்க சாதைக்காக கேட்க வேண்டிய கேள்வி அது அங்க அந்த கலநிலவரம் அங்கதான் தெரியும் இந்த அரசுக்கு எதிராக விமர்சன குரல் கொடுத்தாலே விமர்சனம் பண்ண பேசினாலே அவங்க வாய மூடுறதுக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க கஸ்தூரி ஒரு உதாரணம் சமீபத்தில் ஏகே மூர்த்தி அவர்கள் ஒரு உதாரணம் ஆம்சாமை ஐயா ஒரு உதாரணம் இங்க இருக்கக்கூடிய பலருடைய விமர்சன குரல்கள் கூட அதற்கு உதாரணம் யாருமே எதிர்த்து பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு எதேச்சாதிகார மனநிலையில தான் இன்றைய அரசு வந்து தமிழக அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லாருமே அதுக்காக குரல் கொடுத்தாங்க கம்யூனிஸ்ட் குரல் கொடுத்தாங்க அதை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்கறதை நம்ம பார்த்தோம் தூழ்மை பணியாளர்கள் தங்களுடைய நியாயமான அங்கீகாரத்தை கேட்கும் பொழுது அவங்களுக்கான நீதியை வழங்காம அவங்கள ராத்திரியோட ராத்திரியா ஹைகோர்ட்ல தாக்கா வச்சு ஹைகோர்ட் ஆர்டர் வந்துருச்சுன்னு சொல்லி எப்படி அவங்க வந்து அந்த ராத்திரியோட ராத்திரியா அவங்க அவங்கள விரட்டி அடிச்சாங்க வன்முறையை பயன்படுத்துறாங்கிறத பார்த்தோம் ஸோ சாவேக்காவுக்கு அச்சுறுத்தல் ஆசை வார்த்தை எல்லாமே காட்டுறதுங்கிறது வந்து நான் கேள்விப்பட்டுகிட்டே தான் இருக்கேன் அவங்க முயற்சியை அவங்க எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அவர்களுக்கு தாவேக்காவினர் கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட திமுகவினர் மிக அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிறதையும் பார்த்துட்டு தான் இருக்கும் முதல்வர்களின் வெளிநாட்டு பயணத்தை பற்றி உங்களுடைய கருத்து இல்லை மாற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி முதல்வர் அவர்கள் வெளிநாட்டுக்கு போகிறாரு எதில் மாற்றம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் அது தனிப்பட்ட மாற்றமா தமிழ்நாட்டுக்கு மாற்றமா அப்படிங்கிற கேள்விதான் இல்லைங்க என்னை பொறுத்த வரைக்கும் நான் என் கண்ணால பாத்துருக்கேங்க நான் வந்து இருக்கிறது ஹைதராபாத்ல அது எல்லாருக்கும் தெரியும் என்னுடைய இல்லமாக பணி நிமித்தமாக நான் தான் இருக்கிற பல என்னுடைய அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்க்கு பக்கத்து காம்ப்ளெக்ஸ்ல ஒரு செக்யூரிட்டி என்னோட பக்கத்து பில்டிங்க பக்கத்து பில்டிங்கில் இருந்து வந்திருந்த ஒரு செக்யூரிட்டிங்க நாலு வயசு பிள்ளைங்க நாலு வயசு பிள்ளைய கேம்பஸு பிள்ளைய அந்த குழந்தைக்கு இழுத்துட்டு தர தரேன்னு இழுத்துட்டு போய் நாய்கள் அந்த குழந்தைய சின்ன பின்னா பண்ணி கொதறி எடுத்துருச்சு அந்த பிள்ளை பிழைக்கல இதை நான் கண்ணால் பார்த்தவன் எனக்கும் வந்து பிராணிகள் மேல ரொம்ப ஆசை இருக்கு என் குழந்தை மருத்துவமனையில் இருந்தப்போ அதுக்கு வந்து இந்த சர்வீஸ் ஜாக்ஸ் எல்லாம் வந்தாங்க அதனால நான் வந்து ஒரு எனக்கும் வந்து எல்லா இதுவும் இருக்குதுங்க பிராணிகள் மேல பெரிய ஒரு இதெல்லாம் இருக்கு பாசமெல்லாம் இருக்கு ஆனா கண்ணால பார்த்தவங்க நானே அந்த பேச முடியாத குழந்தைய எந்த விதமான ஒரு தயவுஜாச்சு எல்லாம் பார்க்கல அதனால தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கும் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு எனக்கு தோணுது நான் மறுபடியும் சொல்றேன் எதையும் நம்ம வந்து இப்ப இன்னைக்கு சட்டத்துல போட்டிருக்கிறது வந்து சட்ட கோரிக்கை வந்து எந்த நாயும் வந்து சுட்டு கொண்டுருங்க அப்படிலாம் இல்லை எல்லாத்தையும் தெருவை விட்டு அப்புறப்படுத்துங்க அப்படிங்கிறதா இருக்கு ஐயா பால் கறக்கக்கூடிய நம்ம தாய்ப்போல் மதிக்கக்கூடிய பசுமாட்டை கூட நாம் வந்து அந்த பசுமாட்டின் பாதுகாப்பு கருதி டிராஃபிக்கை கருதி ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது வெளியே இருங்க அப்படின்னு நாம் வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் பசுவுக்கே அது அப்படிங்கும்பொழுது மற்ற பிராணிகளுக்கு நாம் வந்து கொஞ்சம் சென்சிபிளாக இருக்கணுங்க யாரும் இப்போ வந்து அவங்கள அந்த நாய்களை எல்லாம் அப்படியே கொண்டு போட்டுருங்கன்னு யாருமே சொல்லலை அவங்களுக்கு ஜீவகாருண்யத்தோட வேற ஒரு இடத்துல ஒரு ஷெல்டர்ல வைங்கன்னு சொல்றாங்க அதை நான் முற்றிலுமா ஆமோதிக்கிறேன் அது குடிக்காதவங்க தயவு செய்து அந்த நாய்களை தட்டெடுத்து உங்க வீட்டுக்குள்ள வச்சு காப்பாத்துங்க அதை நான் வரவேற்கிறேன் அதுக்கு நான் கான்ட்ரிபியூட் கூட பண்றேன் சிறைத்துறையை சார்ந்த அவர்கள் வந்து போதைப் பொருள் பயன்படுத்தா பல கைது செய்யப்பட்டிருக்காங்க என்னங்க பயன்படுத்தினவங்களை போய் கைது பண்றீங்க வித்தவங்களை எப்போங்க கைது பண்ணுவீங்க யார் விற்கிறாங்க எந்த துறையை சேர்ந்தவங்க விற்கிறாங்க வெளிப்படையா பேசினா அப்புறம் வேற மாதிரி போயிடும் நீங்க வந்து குற்றம் நடக்கிறதுக்கான எல்லா பின்னணியும் எடுத்து மேடை போட்டு அமைச்சு வச்சிருவீங்களா அதை வந்து அதை வந்து நிறுத்துறதுக்கு இங்க வந்து எந்த வழி வழியும் இல்லையா ஆனா எவனா ஒருத்தன் ஏமாந்து அதுக்கு அடிமை ஆனான்னா

காவல்துறை போதை இலக்கிற ராத்திரியோட ராத்திரியே அங்க அங்கங்க நிற்கிறாங்க நம்ம கண்ணால டெய்லி பாத்துட்டு இருக்கோம் இல்லைன்னு சொல்ல முடியுமா அங்கெல்லாம் யாராவது வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்களா புது டிஜிபி வந்திருக்காருன்னு கேள்விப்படுறேன் அவர் ஆபீஸ் முன்னாடியே ஒரு விளாசம் நடக்குது அதுக்கே அவர் வந்து சர்க்கார்த்தவரை வந்து ஆக்ஷன் எடுத்துட்டாங்க ஒரு தாக்குதல் நடத்தினவங்களை வச்சு பிரெஸ் மீட் நடத்திட்டாங்க இப்போ புதுசா வந்திருக்கிற டிஜிபிக்கு என்னுடைய வேண்டுகோளா நான் வைக்கிறேன் இந்த மாதிரி அடிக்கடி பிரஸ்ல கேட்கறாங்க நீங்களாவது வந்து ஆக்ஷன் எடுங்க சார் பட்டியாபாடு அது ரொம்ப சரியான நிலைப்பாடு பட்டியல் சமூகம் வரலாற்று பெருமைய அவங்களையே மறக்கிற அளவுக்கு ஒரு பல்லாண்டு காலமான பல பத்தாண்டு கால ஆல்மோஸ்ட் மோர் தென் ஹண்ட்ரட் இயர்ஸா போ போட்டு போன வேலையை அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறோம் பிரிட்டிஷ்காரம் பண்ண வேலையெல்லாம் சரியும் கிடையாது நமக்கு முன்னாடி வந்த அரசாங்கங்களுடைய நிலைப்பாடு தெரியும் கிடையாது எப்பவுமே நியாயங்கிறது நம்ம மனசாட்சிக்கு தெரியும் தேவேந்திர குல வேளாளர்கள் இன்று ஒற்றுமையாக தங்களுடைய பட்டியல் வெளியேற்றத்துக்காக கோரிக்கைகளை வச்சுக்கிட்டே இருக்காங்க சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுத்தாத கதையா மத்தியில பாஸ் ஆயிடுச்சு இங்க தேட்டில் தான் நிக்குது கண்டிப்பான நியாயமான இந்த கோரிக்கை ஏன்னாங்க சமூக நீதிக்கு அதுவும் நம்ம படிச்சுட்டோம் மேலே வந்துட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்கணுங்க இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம வந்து நீ என்ன பாலு நீ என்ன பாலுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறது இல்லை நாம ஒருத்தருடைய பொருளாதாரத்தை தான் அதை நம்ம மதிப்பிடுறோம் கல்வியை வச்சு மதிப்பிடுறோம் இப்படிதான் எல்லாத்துக்கும் மேல நாட்டுக்கு நாம என்ன செய்யறோம் அப்படிங்கறதாங்க இனி நான் வந்து என்னைக்குமே ரிசர்வேஷன் என்ன சொல்லுறேன் தெரியுமா நமக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கறது வந்து நம்முடைய குறிக்கோளா இருக்கக்கூடாது நம்ம நாட்டுக்கு என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்முடைய அடையாளமா இருக்கணும் அதை வச்சுதான் நம்முடைய அடுத்த தலைமுறையுடைய இனமான உணர்வையும் சமூக நீதியும் நாம வந்து முடிவு பண்ணும் ஏன்னா எல்லா இடத்துலயும் வறியவர்கள் இருக்கிறாங்க எல்லா இடத்துலயும் புவர் பீப்புள் இருக்கிறாங்க எல்லா இடத்துலயும் நல்லா இருக்கிறவங்க இருக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரையும் ஒரே தரத்துல வைக்க கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து

அப்படி அதிகாரபூர்வமாக எதுவும் வரல செங்கோட்டையன் அவர்கள் சொல்றாருங்க அவர் வந்து யார சந்திச்சாரு அப்படிங்கறத வந்து அவர் சொல்ல கூடாது சந்தித்தவர்கள் என்ன அதுக்கு அடுத்த முன்னேற்றம் என்னன்னு அவர் சொல்லணும் சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்ல விரும்புறேன் ஏன்னா செங்கோட்டையன் போன்ற மிக பெரிய அனுபவசாலி பழுத்த அரசியல்வாதிகளுக்கு என்னால எதுவும் கருத்து சொல்ற அளவுக்கு நான் வந்து பெரியவ கிடையாது இருந்தாலும் உதயகுமார் அவர்கள் ஏற்கனவே அவருடைய வீட்டில் ஒரு துக்க காரியம் நடந்திருக்குது அவர் தாயை இழந்து தவிக்கும் நேரத்திலும் அவர் வந்து மனசு வெம்பி ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா அதை வந்து சொச்சைப்படுத்தி இருக்க வேண்டாம் அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் எனக்கு நான் இது வரைக்கும் கிழிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொன்னது தான் தீய திமுக அரசை முதல்ல அப்புறப்படுத்தலாம் அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து கொள்கை ரீதியான மற்ற விஷயங்களை பார்க்கலாம் ஏங்க இந்தியா கூட்டணின்னு வெற்றி கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் மம்தா பானர்ஜியும் ஆம் ஆத்மியும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க அப்படி இருக்கும் பொழுது எதிரெதிராக போட்டி இருக்காங்க கேரளாவில் அதே இடத்துல வந்து பார்லிமெண்ட் அசம்பிளி பார்லிமெண்ட் ரெண்டும் நடக்குது இடைத்தேர்தலில் தனித்தனியா இருக்காங்க அசம்பிளிக்கு சேர்ந்து இருக்கிறாங்க வாக்காளர்களுக்கெல்லாம் குழப்பமா இருக்கு அப்படி இருக்கும் பொழுது ஒற்றுமையான அதிமுகவுக்கு ஒரு ஆதரவு என்கிட்ட இருந்து வருது ஒற்றுமை இருந்தால் அனைவருக்கும் நலம் ஒற்றுமை வாழ்வதாலே உண்டு நன்மையே வேற்றுமையை வளர்ப்பதனாலே விலையில் தீமையே அப்படின்னு சேர்ந்த ஒற்றுமை சொல்றீங்களா செங்கோட்டையன் எடப்பாடி மட்டும் சேர்ந்த ஒற்றுமை சொல்றீங்களா என்டி கூட்டணியில அதிமுக கூட்டணியை பற்றி பேச எனக்கு எனக்கு எந்த கருத்தும் இல்லை ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகித்த தினகரன் அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் இன்னும் இதுவரை வராத விஜய் அவர்கள் பிரேமலதா அவர்கள் போன்றவர்கள் கூட என் கூட்டணிக்கு வலு சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய என்னுடைய கருத்து என்னகரனை இல்ல அது வந்து அவர் அவசரப்பட்டு ஏதோ ஒரு மைண்ட் ஒரு மன உளைச்சல்ல அவசரப்பட்டு சொல்லிட்டாருன்னு நான் நினைக்கிறேன் பொதுவாக வந்து எப்பவுமே பேலன்ஸு தவற மாட்டார் தினகரன் அவர்கள் எதுவாக இருந்தாலும் இதையெல்லாம் வெளியே பேசக்கூடாது எதுவாக இருந்தாலும் இதெல்லாம் வந்து சீக்கிர விஷயமே இல்லை அவங்க அவங்க அங்கே பாலஸ்தீன் இஸ்ரேலுக்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க இதெல்லாம் வந்து எத்தனையோ காலமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற கட்சி இருக்க தலைவர்கள் வந்து இதை ஈஸியாக சமாளிக்கலாம் நயனார் அவர்கள் தனி மனிதர் இல்லை அவர் வந்து ஒரு கட்சியுடைய தலைவர் கட்சியுடைய நிலைப்பாடு தான் அவர் எடுக்க முடியும் தினகரன் அவர்கள் யார் வந்து முதல்வர் வேட்பாளராக இருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு கண்டிஷன் வச்சாருன்னா யாரால் அங்க ஒத்துக்க முடியும் அவரோட கூட்டணி கிளையாலே ஒத்துக்க முடியாதுங்க சேமுதிர்கா கூட்டணี இல்லாம யாரா ஆட்சி அமைக்கிறது இன்னைக்கு திமுக ஆட்சி அமைச்சிருக்கே இல்லைங்களா அதனால அவங்களுடைய முக்கியத்துவத்தை சுவத்தை நாம அங்கீகரிக்கிறோம் என்ன பொறுத்த வரைக்கும் சேமுதிர்கா எண்டியோடு சேர்ந்து பயணிக்கணும் என்பதுதான் என்னுடைய கருத்து ஆ ஐயோ நான் எதை எந்த எதிர்பார்ப்போடையும் நான் வரல நான் அஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அஞ்சு வருஷமாக நான் அரசியல் பேசிகிட்டு இருக்கிறேன் நான் எந்த எதிர்பார்ப்போடையும் வரல என்னுடைய ஒரே எதிர்பார்ப்பு மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சி கிடைக்கணும் விடியணும் அஞ்சு வருஷமாக விடிய முடியும் வெயிட் இருக்கோம் இருட்டாகவே இருக்குது விடியணும்